என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த பிரதோஷ வழிபாடு பிரதோஷ நாளில் சிவன் கோயிலில் நந்தீஸ்வரரை வணங்குறதுக்காக ஏகப்பட்ட மக்கள் இந்த கலியுகத்தில் போய் கொண்டுருக்குறாங்க. ஏன் போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த கலியுகத்தில் யாருடைய மனதும் ஏதாவது ஒரு தேடுதலில் தான் இருக்குது. தினம் தினம் போராட்டமான வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே இருக்கிறது. இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம செஞ்சால் நம்மளுடைய தோஷங்கள் கழியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். பிரதோஷ வழிபாடு செய்வதனால் நிச்சயம் நம்மளுடைய தோஷங்கள் கழியும். அந்த பிரதோஷ வழிபாடு நம்ம எப்படி செய்கிறதுங்கிறது ஒரு விஷயம் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் இருக்குது. இந்த சாஸ்திரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நமக்கு முன் நிறைய அறிஞர்களும் சரி, விஞ்ஞான ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, தெளிவான விளக்கங்களை நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம எரியாமல் தினம் தினம் ஏதாவது ஒரு தோஷத்தை நம்ம வச்சுருவோம். ஒன்று பச்சியை நம்ம அடித்து கொன்றுவோம், அல்லது ஏதாவது விலங்குகளுக்கு துரோகம் பண்ணிடுவோம், இல்லை மனிதர்களுக்கோ ஏதாவது ஒரு நம்ம எரியாமல் அந்த தோஷத்தை வந்து நம்ம உடம்புல நம்ம இறக்கிடுவோம். இந்த தோஷம் என்பது இந்த பிரபஞ்ச சக்தி மூலம் தீய வினைகளை நம் உடலில் ஆத்ம பலத்தை குறைப்பதற்கான ஒரு விஷயம். இந்த மனசு சார்ந்த விஷயத்தில் இந்த பிரதோஷம் என்பது நல்வழிப்படுத்தணும். ஏன்னா ஒரு பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து நம்ம பிரதோஷங்களை கழிக்கக்கூடிய நாள் தான் இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நம்ம போய் பார்க்குறோம் சிவன் கோயிலில். அது எப்படி பார்க்குறது? இப்போ இங்கிருந்து போன அடுத்த செகண்ட் என்ன செய்யணும்னா சிவனை வந்து நம்ம போய் பார்க்க போயிடுவோம். அப்படி நம்ம போகக்கூடாது. முதல்ல நம்ம சிவன் கோயிலுக்கு நம்ம போகும்போது கொடிமரத்தடியில் நின்று உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் அங்கே நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், என்னுடைய சக்திகள், என்னுடைய ஆத்மா சக்திகள் எல்லாம் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் உங்கள் தாய் தந்தையினரையும் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வங்களையும் மனதார வழிபாடு செஞ்ச பிறகு நீ அதுக்கப்புறம் போய் மண்டியிட்டு நந்தீஸ்வரரை தொடாமல் மண்டி போட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் கேட்கணும். சரி, இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயில் வளாகத்துக்குள்ளே உள்ளே போகணும். உள்ளே போகும்போது இரு துவார பாலகன் அப்படின்ட்டு இரண்டு பக்கம் இருப்பாங்க. விநாயகருக்கு அடுத்து விநாயகர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனும் அவர்கிட்ட போடணும். இந்த மாதிரி நான் வந்தப்போ நந்தீஸ்வரரை பார்த்துட்டேன், அடுத்து சிவனை பார்க்க போகிறேன். நான் உள்ளே வர்றதா ஒரு தகவல் உள்ளே கொடுத்துருப்பான்னு அவர்கிட்ட ஒரு நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், நீங்கள் நான் அந்த மாதிரி வந்திருக்கேன், நான் பார்க்குறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளுக்கு ஒரு நந்தீஸ்வரர் இருப்பார். அவரையும் நீங்கள் நான் இந்த மாதிரி உள்ளே போகிறேன்ப்பா, என்னுடைய கோரிக்கையில் சிவபெருமான்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்கன்ட்டு போகணும். போயிட்டு அந்த மூலஸ்தானத்தில் கருவறையில் உள்ளே போயிட்டு தென்மேற்கு மூலையில் நின்று உங்களுடைய பிரார்த்தனையை உறுதிப்படுத்திக்கணும். உறுதிப்படுத்தி முடிச்சுட்டு வலம் வரும்பொழுது கோயிலுக்கு வடது பக்கம் ஒரு பெண் தெய்வம், ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியானது அந்த இடத்துல இருக்கும். அந்த சக்தி தெய்வத்தை நீங்கள் உங்களுடைய மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். நீங்கள் அந்த இடத்துல நிற்கும் போது உங்களுடைய உடல் சிலிக்கும், உங்களுடைய ஆத்ம சக்தியும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த உணர்வுகள் தெரியாது. பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையை தெய்வ சக்தியோடு இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் திருப்பியும் அந்த சாமியை கும்பிட்டு வந்துட்டு சிவன் கோயிலில் எப்பவுமே அம்பாளோடு இருக்கும் சிவனிடம் இருந்து தான் நீங்கள் பிரசாதத்தை வாங்கிட்டு வரணும். நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளில் டைரெக்டாக போய் சிவன்கிட்ட நீங்கள் ஒரு சொன்னீங்கன்னா அவர் கேட்க மாட்டார். யார்கிட்ட கொடுக்கணும்? நந்தீஸ்வரர்கிட்டமும் விநாயகர்கிட்டம் தான் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய தேவைகளையும் நீங்கள் கேட்கணும். இவர் எப்பெல்லாம், ஏன்னா நீங்கள் போய் பார்க்கும்போதெல்லாம் சிவபெருமான் வந்து ஓ வந்திருக்க அப்படி அப்படின்னு மட்டும்தான் பார்ப்பார். உங்களுடைய கோரிக்கைகளை அவர் அப்போ ஏற்றுக்க மாட்டார். உங்களுடைய பக்ஷி, அந்த பக்ஷி தெய்வமானது நீங்கள் சிவபெருமானை பார்க்கும் பொழுது அந்த நேரம் அரசில் அரசு நேரம் அல்லது ஊனில் ஊன் நேரம் என்று ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் பார்த்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நந்தீஸ்வரர் கட்டமும் விநாயகர் கட்டம் தான் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையில் நீங்கள் வைக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னம்னா, நீங்கள் சிவனை பார்க்கும்போது சாவில் சாவு நேரம்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிரதோஷ நாள் நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் அந்த சாமி பார்க்குற நேரம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? உங்களை அறியாமல் அந்த நேரம் வந்துருச்சுன்னா மனம் வந்து எதையும் தேடாது, ஏதோ போனோமா சாமி கும்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கும். இப்படி தான் சிவனுடைய வழிபாடுகளை பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுடைய உடல் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும் ஆத்ம சக்தியை பலப்படுத்துறதுக்காகவும் ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணணும். எந்த பக்கம்? உங்களுடைய ஆழ் மனது சக்தியை தூண்டுறதுக்காக அங்கே ஏதாவது ஒரு சித்தர் கோயிலோ அல்லது சிவன் கோயிலோ, சிவன் கோயிலுக்குள்ளே தான் இருப்பீங்க, உள்ளுக்கே ஏதாவது ஒரு இடம் இருக்கும். அந்த தென்மேற்கு மூலையிலேயே நீங்கள் எடுத்துக்கலாம் அல்லது வடகிழக்கு மூலையில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த இடத்துல உட்காந்து ஒரு தியானத்தை பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய இந்த பிரதோஷ நாள் என்பது கடவுளுக்கு நேராக உங்களுடைய பிரார்த்தனையை சீக்கிரம் நிறைவேற்றக்கூடிய நேரம் இந்த நேரம்தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.